உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு: ராஜா கர்த்தமனன், நலன், சந்திராங்கதன், முருகன், மன்மதன், ஆதிசேஷன், தட்சன் மற்றும் பலர் விநாயகர் சதுர்த்தி விரதத்தை கடைபிடித்து உயர்ந்த நிலையை அடைந்தனர். அன்பர்கள் இதை தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர வாழ்க்கையிலே நற்பலன்கள் உங்களுக்கு உறுதியாக கிட்டும். இரண்டாவது பிரிவாக நாம் பார்க்க இருப்பது இன்றைய நாளின் விசேஷமும் பஞ்சாங்க குறிப்பை. இன்றைய நாள் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆடி பதினோராவது நாள். ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் புறப்பாடு. திருவள்ளூர் வீரராகவர் அலங்கார திருமஞ்சன சேவை. அப்துல் கலாம் நினைவு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்னு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பன்னிரண்டு பதினைந்திலிருந்து ஒன்று பதினைந்து வரை, பிறகு மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்று காலை ஏழு நாற்பத்தி நாலு முதல் எட்டு இருபது மணி வரை வாஸ்து நேரம் கடைபிடிக்கப்படுகிறது. அன்பர்கள் நினைவு கூர்ந்து இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய திதி சப்தமி நள்ளிரவு ஒன்று இருபத்தி ஐந்து வரை. சித்த யோகம் சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், இன்றைய நடப்பு நட்சத்திரம் ரேவதி மாலை ஐந்து இருபத்தி ஏழு வரை. இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திரம், அஸ்தம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி சிம்ம ராசி, kanni ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு ஏழு தலைமுறை பாவம் நீங்க சிவ மந்திரம். ஒரு பழமையான சிவன் கோயில்களுக்கு செல்ல வாய்ப்பு கிடைக்கிறது என்று சொல்லும் பொழுதே அது நம்முடைய பாவத்தை துளைப்பதற்கு கிடைத்த வாய்ப்பாக நாம் கருதப்பட வேண்டும். சில பேர் சிவன் கோயில்களுக்கு செல்ல வேண்டும் என்று நினைப்பார்கள், ஆனால் அவர்களால் போகக்கூடிய சூழ்நிலையே இருக்காது. இன்றைக்கு போகலாம், நாளைக்கு போகலாம் என்று தள்ளி தள்ளி போகும். இப்படிப்பட்டவர்களுக்கு எல்லாம் செய்த பாவத்தை கழிக்க இன்னும் நேரம் வரவில்லை என்றுதான் அர்த்தம். உங்களுக்கு ஏதாவது ஒரு சிவன் கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்ய வாய்ப்பு கிடைத்தால் மறக்காமல் இந்த இரண்டு வரி மந்திரத்தை அந்த கோவிலில் ஏதாவது ஒரு இடத்திலே அமர்ந்து சொல்லிவிடுங்க. உங்கள் குடும்பத்து ஏழு தலைமுறை பாவம் தீரும். அதாவது நாம் இப்பொழுது கணவன் மனைவியாக ஒரு குடும்பத்தில் இருக்கின்றோம். நம்முடைய அம்மா அப்பா, நம்முடைய வாழ்க்கையின் துணையின் அம்மா அப்பா அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர். இன்று இப்படி இருநூத்தி அறுபத்தி ஏழு தம்பதிகள் ஒட்டுமொத்தமாய் அறிந்து அறியாமல் செய்த பாவத்தை போக்கக்கூடிய சக்தி இந்த இரண்டு வரி மந்திரத்துக்கு உண்டு. அதாவது ஏழு தலைமுறை. அது என்ன மந்திரம்? சிவன் கோயிலுக்கு அமர்ந்து அதை எப்படி உச்சரிக்கணும் என்ற இந்த ஆன்மீகம் கலந்த இந்த பதிவை தொடர்ந்து நாம் கேட்டு பார்க்கும் பொழுதுதான் நம் வீட்டில் பக்கத்தில் இப்படிப்பட்ட சிவன் கோயில்கள் இருக்கும், பராமரிப்பே இருக்காது. அந்த கோயில்கள் சிதலமடைந்த நிலையில் இருக்கும், அல்லது அந்த சிவன் கோயிலுக்கு யாருமே அவ்வளவு பெரிய சீரமைப்பை செய்ய மாட்டார். உங்களால் முடிந்த மாட்டும் அந்த சிவன் கோயிலை பராமரிக்க தேவையான முயற்சிகளில் ஈடுபடும். ஊரில் இருக்கும் பத்து பேரை ஒன்றாக சேர்த்துக் கொள்ளுங்கள். ஊர் மக்களிடம் எல்லாம் நூறு ரூபாய் வசூல் செய்தால் கூட போதும். அந்த பணத்தை எல்லாம் ஒட்டுமொத்தமாக போட்டு அந்த கோயிலை பராமரிப்பு செய்து தினமும் விளக்கு ஏற்ற ஒரு வழி உங்களால் உங்களின் மூலம் ஏற்பட்டால் உங்கள் குடும்பம் பல தலைமுறைக்கு நன்றாக வாழும். இப்படிப்பட்ட பழமையான கோயில்களுக்கு வந்து வேண்டுதல் வைக்கும் பக்தர்களின் பிரார்த்தனை உடனே பலிதமாகும். அந்த புண்ணியம் ஒட்டு மொத்தமாக உங்கள் குடும்பத்தை சேரும். இதுபோல் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு நீங்களும் செல்லுங்கள். கோயிலில் ஏதாவது ஒரு இடத்தில் அமர்ந்து சிவபெருமானை மனதார நினைத்து ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை சொல்லுங்கள். இது பொதுப்படையான மந்திரம். அடுத்தபடியாக பாவத்தை போக்கும் இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை மனதார உச்சரிக்க. மனதும் சிந்தனையும் முழுக்க முழுக்க உங்கள் சிவனை பற்றிய நினைப்புதான் இருக்க, வேற எந்த நினைப்பும் இருக்கக்கூடாது. பாவம் தீர்க்கும் சிவமந்திரம் ஓம் ஸ்ரீ சோமநாதேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமக என்ற இந்த மந்திரத்தை நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு ஒன்பது தடவை சொல்லி வழக்கம் போல் சிவன் கோயில்களுக்கு சென்று சிவபெருமான் நந்தீஸ்வரர் கோயில் பிரகாரத்தை சுற்றி இருக்கும் மற்ற தெய்வங்களை எல்லாம் வழிபாடு செய்துவிட்டு கோவிலில் அமைதியான ஒரு இடத்தில் அமர்ந்து மனதை ஒரு நிலைப்படுத்தி இந்த இரண்டு வரி மந்திரங்களை உச்சரிக்கும். செய்த பாவங்கள் நீங்கும். சிவபெருமானின் பாதங்களிலே இடம் கிடைக்கும். வாழ்க்கையில் தீரா துன்பம் தீரும். சிவபெருமானை வழிபாடு செய்பவர்கள் நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டும் இந்த வழிபாட்டை பின்பற்றி பலனை பெறலாம். இந்த பதிவு அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்ற முறையிலே யாரெல்லாம் சிவனிடம் ஆழ்ந்த பக்தியை வைத்திருக்கின்றார்களோ அவர்களிடம் வந்து சேர்ந்து அவர்களது ஏழு பரம்பரையை காப்பாற்றும் வல்லமை உடையது. இப்பொழுது நான்காவது பிரிவிலே ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கும் இந்த பிரிவிலே நாம் தொடர்ந்து நான்காவது பாவத்தை வாகனங்களுடைய அந்த பாக்கியம் யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் சென்ற பதிவுகளிலே பார்த்து கொண்டே இருந்தோம். இன்றைய பதிவிலே முக்கியமாக தாயாருடைய நிலை, இதுவும் நான்காவது பாகமே அடையாளம் காட்டும் ஜோதிட சாஸ்திரத்திலே அதனுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கும் என்பதை இப்பொழுது நாம் காணலாம். நான்காம் அதிபரும் சந்திரனும் பலன் பலம் பெற்று இருக்க தாயார் மிக சிறப்பாக இருக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். நான்காவது வீட்டை சனி அல்லது செவ்வாய் சனி கூடி பார்த்தார் தாயாருக்கு கண்டம் இருக்கிறது, கவனம் தேவை. நான்காம் அதிபரை சனி அல்லது செவ்வாய் சனி கூடி பார்த்தால் தாயாருக்கு கண்டம் இருக்கும். இதை நீங்கள் உணர்ந்து உடனடியாக செயல்பட்டு அன்னைக்கு வந்த கண்டத்தில் இருந்து அன்னையை காப்பாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நான்காம் அதிபர் ஆறிலே இருக்க தாயாருக்கு அடிக்கடி நோய் வரும். தாயை குறிக்கக்கூடிய சந்திரன் நான்கில் இருக்க தாய்க்கு தோஷம் உண்டாகும். நான்காம் அதிபர் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைய ஜாதகருக்கு தாயால் எந்தவித பலனும் இல்லை. அப்படிப்பட்ட தாயாருக்கும் ஜாதகருக்கும் அடிக்கடி கருத்து வேறுபாடு வந்து கவலைப்படும்படி வாழ்க்கை அமை. நான்காம் வீட்டிலே நீச்ச கிரகங்கள் இருக்க உங்களால் தாய்க்கு எந்தவித பிரயோஜனமும் இல்லை என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். ஐந்தாவது பிரிவிலே கோச்சார பிரிவு என்று இந்த கோச்சார குறிப்பை இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். சூரியனின் நட்சத்திர பெயர்ச்சி ஆகஸ்ட் இரண்டு முதல் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை பிரமாதமாக இருக்க போகிறது. சூப்பரோ சூப்பர் என்று சொல்லுகின்ற வகையிலே இவர்களுக்கு வாழ்க்கை அமைய போகிறது. யார் அந்த மூன்று ராசிக்காரர்? ஜோதிடத்தின் கிரகங்களின் தலைவனாக கருதப்படுபவர் சூரியன். இந்த சூரியன் தைரியம், அதிகாரம், தந்தை, ஆன்மா, மரியாதை, மகிழ்ச்சி, செழிப்பு ஆகியவற்றின் காரணியாகும். ராசிகளிலே சூரியன் சிம்ம ராசியின் அதிபதியாவார். இவர் மாதம் ஒரு முறை ராசியை மாற்றுவார். அதோடு அவ்வப்போது நட்சத்திரத்தையும் மாற்றுவார். தற்பொழுது சூரியன் கடக ராசியிலே பயணித்து வருகிறார். அதுபோல நட்சத்திரத்திலே சனி பகவானின் பூச நட்சத்திரத்தில் பயணித்து வருகிறார். இந்த பூசம் நட்சத்திரம் சூரியன் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி வரை இருப்பார். அதன் பின்பு சூரியன் புதனின் ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு செல்வார். ஆயில்யம் நட்சத்திரத்திற்கு சூரியன் செல்வதால் அதன் தாக்கம் அனைத்து ராசியிலும் காணப்படும். குறிப்பாக சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகிறது. இந்த ஆயில்யம் நட்சத்திரத்திலே சூரியன் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரை இருப்பார். ஜோதிடத்தில் உள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் ஒன்பதாவது நட்சத்திரம் தான் இந்த ஆயில்யம். இதன் அதிபதி புதன். இந்த நட்சத்திரம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படும். ஏனெனில் இது நுண்ணறிவு மற்றும் உள்ளுணர்வின் சக்தியை குறிக்கின்ற நட்சத்திரமாகும். இப்பொழுது சூரியன் ஆயில்யம் நட்சத்திரத்தில் செல்வதால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை காண்போம். முதலிலே rishabam. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த சூரியனின் நட்சத்திர பெயர்ச்சி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
ஆன்மீகத்திலே நாட்டம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருக்கும் வேலைகள் வெற்றிகரமாய் முடிவடையும். நிதி நிலையிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில் பொறுத்தவரை சிறப்பாக இருக்கும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. மேலும் தொழில் அதிபர்கள் தங்கள் போட்டியாளர்களுக்கு கடுமையான போட்டியை கொடுப்பார். முதலீடுகளில் இருந்து வந்த நல்ல லாபம் கிடைக்கும். நிறைய பணத்தை சேமிக்கும் வாய்ப்பும் கிடைக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அடுத்தது mithunam. மிதுன ராசிக்காரர்களுக்கு சூரியனின் நட்சத்திர பெயர்ச்சியானது அதிர்ஷ்டகரமாய் இருக்கும். முக்கியமாக இந்த ராசிக்காரர்கள் தங்கள் தொழிலிலே அதிர்ஷ்ட முழு ஆதரவால் அனைத்து வேலைகளிலும் வெற்றிகளை பெறுவார்கள். பணியிடத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். வேலை தொடர்பான பயணங்கள் அதிகம் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். இந்த பயணம் நல்ல நிதி ஆதாயங்களை தருவதாக இருக்கும். வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அறிவு திறனால் அனைத்து துறைகளிலும் வெற்றி பெறுவீர்கள். நிதி நிலை நன்றாக இருக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அடுத்தது thulam ராசி. thulam ராசிக்காரர்களுக்கு சூரியனின் நட்சத்திர பெயர்ச்சியானது அற்புதமாக இருக்கும். அதுவும் தொழில் ரீதியாக அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்கும். இதனால் வேலைக்கும் வெளிநாட்டுக்கு செல்லும் ஆசை இருந்தால் அது நனவாகும். தொழிலிலே இலக்கை அடைந்து வெற்றி பெறுவீர்கள். வெளிநாட்டில் இருந்து நல்ல பணத்தை சம்பாதிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. கூட்டு தொழில் செய்பவர்கள் நல்ல வெற்றியை பெறுவார்கள். தனிப்பட்ட வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற பாக்கியவான்களே, புண்ணியவான்களே, சொல்லுகின்ற கருத்துகள் அனைத்தும் பொதுவானது என்பதை உணர்ந்து ஜோதிட ரீதியாக உங்களுக்கு உங்கள் சொந்த ஜாதகங்களை பார்க்கின்ற வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்றால், ஜோதிட வழிகாட்டுதலை பெற வேண்டும் என்றால், இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கின்ற அந்த ஆறாவது பகுதி முழுக்க முழுக்க ராசி பலன் தினப்பலன். பன்னிரண்டு ராசிகளுக்கு பொதுவான பலனும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம்.
முதலிலே மேஷராசி. இன்றைய தினம் ஒரு சில இடைத்தரகர்கள் தங்களுக்கு கிடைக்கும் சொற்ப லாபத்திற்காக உங்களை மோசமான திட்டங்களில் மாட்டிவிடலாம். அதனால் எதிலும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளவும். உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். சிலருக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரலாம். சிலருக்கு திடீர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியது இருக்கலாம். அதனால் அலைச்சல், உடல் சோர்வு அதிகமாக காணப்படலாம். தொழில் அல்லது வியாபாரத்தில் கடுமையான போட்டிகள் காணப்படும். சில சமயங்கள் அதிக எதிர்மறை விமர்சனங்களை பொறுத்து கொள்ள வேண்டியது இருக்கலாம். சற்று சோதனையான நாள். நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு சில இடைத்தரகர்கள் தங்களுக்கு கிடைக்கும் சொற்ப லாபத்திற்காக உங்களை மோசமான திட்டங்களில் மாட்டிவிடலாம். அதனால் எதிலும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். சிலருக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரலாம். சிலருக்கு திடீர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியது இருக்கலாம். அதனால் அலைச்சல், உடல் சோர்வு அதிகமாக காணப்படலாம். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் அல்லது வியாபாரத்தில் கடுமையான போட்டிகள் காணப்படும். சில சமயங்களில் அதிக எதிர்மறை விமர்சனங்களை பொறுத்து கொள்ள வேண்டியது இருக்கலாம். சற்று சோதனையான நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். விருந்தினர்கள் வருகையால் வீடு களை கட்டும். அரசால் ஆதாயம் உண்டு. வேற்று மதத்தவர்கள் அறிமுகமாவார். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வெற்றி பெறுகின்றன. நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். விருந்தினர்கள் வருகையால் வீடு களை கட்டும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு அரசால் ஆதாயம் உண்டு. வேற்று மதத்தவர் அறிமுகமாவார். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வெற்றி பெறுகின்றன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இங்கிதமான பேச்சால் எல்லோரையும் கவருவீர்கள். பிள்ளைகளின் புது முயற்சிகளை ஆதரிப்பீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புது அத்தியாயம் தொடங்கும். நட்சத்திர பலன். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இங்கிதமான பேச்சால் எல்லோரையும் கவருவீர்கள். பிள்ளைகளின் புது முயற்சிகளை ஆதரிப்பீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புது அத்தியாயம் தொடங்குகின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் சிலர் கேட்ட உதவிகளை செய்வீர்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். புது பொருள் வந்து சேரும். வியாபாரத்தில் நவீன யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். அனுபவ அறிவால் சாதிக்கின்றன.
நட்சத்திர பலன். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிலும் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் சிலர் கேட்ட உதவியை செய்வீர்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். புது பொருள் வந்து சேரும். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் நவீன யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்று மதியம் ஒரு ஒன்று வரை அவர்களுக்கு சந்திராஷ்ட தினம் தொடர்வதால் சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு அவர்கள் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் போது கவன சிதறல் இன்றி முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைக்க சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் சிவபதிகம் கோளாறு பதிகத்தை பாடி சந்திராஷ்ட தின தீட்சிணியை தீர்த்து கொள்ளலாம். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு இன்று மதியம் ஒரு மணிக்கு மேல் இவர்களுக்கு சந்திராஷ்ட தினம் தொடங்குவதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு மகாலட்சுமியினுடைய மந்திரத்தையோ அல்லது காயத்ரி மந்திரத்தையோ அல்லது மகாலட்சுமியினுடைய வழிபாடோ செய்து சந்திராஷ்ட தின தீட்சிணியை கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் குறைத்துக் கொள்ளலாம். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். பிள்ளைகள் வருங்கால திட்டத்திலே ஒன்று நிறைவே. அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெறும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெறும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். பால்ய நண்பர்கள் உதவுவார். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம், புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். உழைப்பால் உயரும். நட்சத்திர பலன். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு அரசால் ஆதாயம் உண்டு. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். உழைப்பால் உயரும்.
dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார். சொத்து பிரச்சனை ஒன்று தீரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். நட்சத்திர பலன். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்களை உறுதுணையாக இருப்பார். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியிலே இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள். சொத்து பிரச்சனை ஒன்று தீரும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவார்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். மன உளைச்சல், அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். மனதிலே நிம்மதி உண்டாகும். குடும்பத்திலே மகிழ்ச்சி உண்டு. கடனாக கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் புது அதிகாரிகள் உங்களை மதிப்பார். திடீர் திருப்பம் நிறைந்த நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மன உளைச்சல், அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். மனதிலே நிம்மதி உண்டாகும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. கடனாக கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் புது அதிகாரிகள் உங்களை மதிப்பார். திடீர் திருப்பம் நிறைந்த நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் விருப்பங்கள் நிறைவேறும். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பால் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மதிப்பு கூடும். நட்சத்திர பலன். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் விருப்பங்கள் நிறைவேறும். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். அதனால் லாபம் உண்டு. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பால் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மதிப்பு கூடும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். பிள்ளைகளுக்கு உணர்வுடைய மதிப்பு அளிப்பீர்கள். நெருங்கியவர்களுக்காக சிலர் உங்களை உதவியை நாடுவார். வியாபாரத்தில் சந்தை ரகசியங்களை தெரிந்து கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். சாதித்து காட்டுகின்ற நாள். நட்சத்திர பலன். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். பிள்ளைகள் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெருங்கியவர்களுக்காக சிலர் உங்களை உங்களின் உதவியை நாடுவார். வியாபாரத்தில் சந்தை ரகசியங்களை தெரிந்து கொள்வீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்திலே மரியாதை கூடும். சாதித்து காட்டுகின்ற நாளாக இது இருக்கும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.